சாய்பாபா வாழ்க்கை. ஒரு சாமானிய மனிதர் சரித்திரத்தில் மாபெரும் மகானாக அவதாரம் எடுத்த வரலாறுதான் ஷீரடி சாய்பாபாவின் வாழ்க்கை. இவர் எப்போது எங்கு பிறந்தார் என்பது இன்று வரை மர்மமாக இருக்கும் ஒரு விடயம்தான். இவர் ஒரு பக்கீர் இளைஞனாக ஷீரடியில் தோன்றினார். தனது வாழ்நாள் முழுவதும் அந்த மண்ணிலே கழித்தார். தன்னை சந்தித்த பிரச்சனை மிக்க மனிதர்களின் வாழ்வை மாற்றி அமைத்தார். அனைவருக்கும் பாகுபாடு இல்லாமல் ஆசீர்வாதங்களை வழங்குவதே தனது நோக்கம் என்றார். அது மட்டுமல்ல, அவர் நோயுற்றவர்களை குணப்படுத்தினார், உயிர்களை காப்பாற்றினார், நோயால் பாதிக்கப்படக்கூடியவர்களை பாதுகாத்தார், விபத்துக்களை தடுத்தார், குழந்தை இல்லாதவர்களுக்கு மழலை செல்வத்தை அருளினார், பொருளாதார மேம்பாடு அளித்தார், மக்களை ஒருவருக்கொருவர் இணக்கமாக கொண்டு வந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னிடம் வந்தவர்களின் ஆன்மீக பரிணாமத்தையும் மாற்றினார். சாய் என்றால் சாட்சாத் ஈஸ்வரன் என்று பொருள். தன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையாலும் செயலாலும் தன்னை தேடுபவர்களின் வாழ்வை ஒளிரச் செய்தார். பாபாவின் பக்தர்களுக்கு அவர் ஒரு கடவுள்தான். இதை அனுபவபூர்வமாக அவரது பக்தர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். சாய்பாபாவின் ஒரு சிறந்த அம்சம் என்னவென்றால், அவர் மதம் சாதி வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டவர். அவர் அனைத்து மதங்களையும் உள்ளடக்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அவர் சமாதி அடைந்த பிறகும் கூட அவரது அன்பால் இதயம் தொடப்பட்டவர்களுக்காகவும் வாழ்க்கையில் எந்த அவசர நிலையிலும் அவரது ஆசீர்வாதங்களுக்காக பிரார்த்தனை செய்து அழைப்பவர்களுக்காகவும் தொடர்ந்து அருள் செய்து வருகிறார். தன்னை நேசிப்பவர்களுக்கு சேவை செய்வதில் தான் ஒரு அடிமை என்றும், தன்னிடம் திரும்புபவர்களுக்கு உதவுவதற்காகவே தான் எப்போதும் வாழ்ந்து வருவதாகவும் அவர் அடிக்கடி கூறி வந்தார். தனது குழந்தைகளை இரவும் பகலும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றும், எல்லாம் வல்ல இறைவனிடம் முழுமையான சரணடைதலின் மதிப்புகளை கற்றுக் கொடுத்து அவரது அருளை அனுபவிக்க வேண்டும் என்றும் கூறினார். பாபாவின் சீரடிக்கு வருவதன் மூலம் நெருக்கடியான காலங்களில் பாபா தனது பக்தர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை எவ்வாறு தவறாமல் நிறைவேற்றுகிறார் என்பதை அவரது குழந்தைகள், அதாவது அவரது பக்தர்கள் பரவசத்துடன் அனுபவித்து வருகிறார்கள். சப்கா மாலிக் ஏக், இதுதான் சாய்பாபா அடிக்கடி சொல்வது. இதற்கு இறைவன் ஒருவனே என்பதே பொருள்.
சாய்பாபா வாழ்க்கை. ஒரு சாமானிய மனிதர் சரித்திரத்தில் மாபெரும் மகானாக அவதாரம் எடுத்த வரலாறுதான் ஷீரடி சாய்பாபாவின் வாழ்க்கை. இவர் எப்போது எங்கு பிறந்தார் என்பது இன்று வரை மர்மமாக இருக்கும் ஒரு விடயம்தான். இவர் ஒரு பக்கீர் இளைஞனாக ஷீரடியில் தோன்றினார். தனது வாழ்நாள் முழுவதும் அந்த மண்ணிலே கழித்தார். தன்னை சந்தித்த பிரச்சனை மிக்க மனிதர்களின் வாழ்வை மாற்றி அமைத்தார். அனைவருக்கும் பாகுபாடு இல்லாமல் ஆசீர்வாதங்களை வழங்குவதே தனது நோக்கம் என்றார். அது மட்டுமல்ல, அவர் நோயுற்றவர்களை குணப்படுத்தினார், உயிர்களை காப்பாற்றினார், நோயால் பாதிக்கப்படக்கூடியவர்களை பாதுகாத்தார், விபத்துக்களை தடுத்தார், குழந்தை இல்லாதவர்களுக்கு மழலை செல்வத்தை அருளினார், பொருளாதார மேம்பாடு அளித்தார், மக்களை ஒருவருக்கொருவர் இணக்கமாக கொண்டு வந்தார்.
எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னிடம் வந்தவர்களின் ஆன்மீக பரிணாமத்தையும் மாற்றினார். சாய் என்றால் சாட்சாத் ஈஸ்வரன் என்று பொருள். தன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையாலும் செயலாலும் தன்னை தேடுபவர்களின் வாழ்வை ஒளிரச் செய்தார். பாபாவின் பக்தர்களுக்கு அவர் ஒரு கடவுள்தான். இதை அனுபவபூர்வமாக அவரது பக்தர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். சாய்பாபாவின் ஒரு சிறந்த அம்சம் என்னவென்றால் அவர் மதம் சாதி வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டவர். அவர் அனைத்து மதங்களையும் உள்ளடக்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அவர் சமாதி அடைந்த பிறகும் கூட அவரது அன்பால் இதயம் தொடப்பட்டவர்களுக்காகவும் வாழ்க்கையில் எந்த அவசர நிலையிலும் அவரது ஆசீர்வாதங்களுக்காக பிரார்த்தனை செய்து அழைப்பவர்களுக்காகவும் தொடர்ந்து அருள் செய்து வருகிறார். தன்னை நேசிப்பவர்களுக்கு சேவை செய்வதில் தான் ஒரு அடிமை என்றும் தன்னிடம் திரும்புபவர்களுக்கு உதவுவதற்காகவே தான் எப்போதும் வாழ்ந்து வருவதாகவும் அவர் அடிக்கடி கூறி வந்தார். தனது குழந்தைகளை இரவும் பகலும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவனிடம் முழுமையான சரணடைதலின் மதிப்புகளை கற்றுக் கொடுத்து அவரது அருளை அனுபவிக்க வேண்டும் என்றும் கூறினார். பாபாவின் சீரடிக்கு வருவதன் மூலம் நெருக்கடியான காலங்களில் பாபா தனது பக்தர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை எவ்வாறு தவறாமல் நிறைவேற்றுகிறார் என்பதை அவரது குழந்தைகள், அதாவது அவரது பக்தர்கள் பரவசத்துடன் அனுபவித்து வருகிறார்கள். சப்கா மாலிக் ஏக், இதுதான் சாய்பாபா அடிக்கடி சொல்வது. இதற்கு இறைவன் ஒருவனே என்பதே பொருள்.
சாய்பாபா வாழ்க்கை. ஒரு சாமானிய மனிதர் சரித்திரத்தில் மாபெரும் மகானாக அவதாரம் எடுத்த வரலாறுதான் ஷீரடி சாய்பாபாவின் வாழ்க்கை. இவர் எப்போது எங்கு பிறந்தார் என்பது இன்று வரை மர்மமாக இருக்கும் ஒரு விடயம்தான். இவர் ஒரு பக்கீர் இளைஞனாக ஷீரடியில் தோன்றினார். தனது வாழ்நாள் முழுவதும் அந்த மண்ணிலே கழித்தார். தன்னை சந்தித்த பிரச்சனை மிக்க மனிதர்களின் வாழ்வை மாற்றி அமைத்தார். அனைவருக்கும் பாகுபாடு இல்லாமல் ஆசீர்வாதங்களை வழங்குவதே தனது நோக்கம் என்றார். அது மட்டுமல்ல, அவர் நோயுற்றவர்களை குணப்படுத்தினார், உயிர்களை காப்பாற்றினார், நோயால் பாதிக்கப்படக்கூடியவர்களை பாதுகாத்தார், விபத்துக்களை தடுத்தார், குழந்தை இல்லாதவர்களுக்கு மழலை செல்வத்தை அருளினார், பொருளாதார மேம்பாடு அளித்தார், மக்களை ஒருவருக்கொருவர் இணக்கமாக கொண்டு வந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னிடம் வந்தவர்களின் ஆன்மீக பரிணாமத்தையும் மாற்றினார். சாய் என்றால் சாட்சாத் ஈஸ்வரன் என்று பொருள். தன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையாலும் செயலாலும் தன்னை தேடுபவர்களின் வாழ்வை ஒளிரச் செய்தார். பாபாவின் பக்தர்களுக்கு அவர் ஒரு கடவுள்தான். இதை அனுபவபூர்வமாக அவரது பக்தர்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
சாய்பாபாவின் ஒரு சிறந்த அம்சம் என்னவென்றால், அவர் மதம் சாதி வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டவர். அவர் அனைத்து மதங்களையும் உள்ளடக்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அவர் சமாதி அடைந்த பிறகும் கூட அவரது அன்பால் இதயம் தொடப்பட்டவர்களுக்காகவும் வாழ்க்கையில் எந்த அவசர நிலையிலும் அவரது ஆசீர்வாதங்களுக்காக பிரார்த்தனை செய்து அழைப்பவர்களுக்காகவும் தொடர்ந்து அருள் செய்து வருகிறார். தன்னை நேசிப்பவர்களுக்கு சேவை செய்வதில் தான் ஒரு அடிமை என்றும், தன்னிடம் திரும்புபவர்களுக்கு உதவுவதற்காகவே தான் எப்போதும் வாழ்ந்து வருவதாகவும் அவர் அடிக்கடி கூறி வந்தார். தனது குழந்தைகளை இரவும் பகலும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றும், எல்லாம் வல்ல இறைவனிடம் முழுமையான சரணடைதலின் மதிப்புகளை கற்றுக் கொடுத்து அவரது அருளை அனுபவிக்க வேண்டும் என்றும் கூறினார். பாபாவின் சீரடிக்கு வருவதன் மூலம் நெருக்கடியான காலங்களில் பாபா தனது பக்தர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை எவ்வாறு தவறாமல் நிறைவேற்றுகிறார் என்பதை அவரது குழந்தைகள், அதாவது அவரது பக்தர்கள் பரவசத்துடன் அனுபவித்து வருகிறார்கள். சப்கா மாலிக் ஏக், இதுதான் சாய்பாபா அடிக்கடி சொல்வது. இதற்கு இறைவன் ஒருவனே என்பதே பொருள்.
சாய்பாபா வாழ்க்கை. ஒரு சாமானிய மனிதர் சரித்திரத்தில் மாபெரும் மகானாக அவதாரம் எடுத்த வரலாறுதான் ஷீரடி சாய்பாபாவின் வாழ்க்கை. இவர் எப்போது எங்கு பிறந்தார் என்பது இன்று வரை மர்மமாக இருக்கும் ஒரு விடயம்தான். இவர் ஒரு பக்கீர் இளைஞனாக ஷீரடியில் தோன்றினார். தனது வாழ்நாள் முழுவதும் அந்த மண்ணிலே கழித்தார். தன்னை சந்தித்த பிரச்சனை மிக்க மனிதர்களின் வாழ்வை மாற்றி அமைத்தார். அனைவருக்கும் பாகுபாடு இல்லாமல் ஆசீர்வாதங்களை வழங்குவதே தனது நோக்கம் என்றார். அது மட்டுமல்ல, அவர் நோயுற்றவர்களை குணப்படுத்தினார், உயிர்களை காப்பாற்றினார், நோயால் பாதிக்கப்படக்கூடியவர்களை பாதுகாத்தார், விபத்துக்களை தடுத்தார், குழந்தை இல்லாதவர்களுக்கு மழலை செல்வத்தை அருளினார், பொருளாதார மேம்பாடு அளித்தார், மக்களை ஒருவருக்கொருவர் இணக்கமாக கொண்டு வந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னிடம் வந்தவர்களின் ஆன்மீக பரிணாமத்தையும் மாற்றினார். சாய் என்றால் சாட்சாத் ஈஸ்வரன் என்று பொருள். தன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையாலும் செயலாலும் தன்னை தேடுபவர்களின் வாழ்வை ஒளிரச் செய்தார். பாபாவின் பக்தர்களுக்கு அவர் ஒரு கடவுள்தான். இதை அனுபவபூர்வமாக அவரது பக்தர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். சாய்பாபாவின் ஒரு சிறந்த அம்சம் என்னவென்றால், அவர் மதம் சாதி வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டவர். அவர் அனைத்து மதங்களையும் உள்ளடக்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் அவர் சமாதி அடைந்த பிறகும் கூட அவரது அன்பால் இதயம் தொடப்பட்டவர்களுக்காகவும் வாழ்க்கையில் எந்த அவசர நிலையிலும் அவரது ஆசீர்வாதங்களுக்காக பிரார்த்தனை செய்து அழைப்பவர்களுக்காகவும் தொடர்ந்து அருள் செய்து வருகிறார். தன்னை நேசிப்பவர்களுக்கு சேவை செய்வதில் தான் ஒரு அடிமை என்றும், தன்னிடம் திரும்புபவர்களுக்கு உதவுவதற்காகவே தான் எப்போதும் வாழ்ந்து வருவதாகவும் அவர் அடிக்கடி கூறி வந்தார்.
தனது குழந்தைகளை இரவும் பகலும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவனிடம் முழுமையான சரண் அடைதலின் மதிப்புகளை கற்றுக் கொடுத்து அவரது அருளை அனுபவிக்க வேண்டும் என்றும் கூறினார். பாபாவின் சீரடிக்கு வருவதன் மூலம் நெருக்கடியான காலங்களில் பாபா தனது பக்தர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை எவ்வாறு தவறாமல் நிறைவேற்றுகிறார் என்பதை அவரது குழந்தைகள், அதாவது அவரது பக்தர்கள் பரவசத்துடன் அனுபவித்து வருகிறார்கள். சப்கா மாலிக் ஏக், இதுதான் சாய்பாபா அடிக்கடி சொல்வது. இதற்கு இறைவன் ஒருவனே என்பதே பொருள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். இது உங்கள் Bhagyam, எங்கள் Bhagyam. வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ்.